வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இந்த ஆண்டு வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் கஜகேசரி யோகம் பெற்று பணமழை மற்றும் ராஜயோகம் பெறக்கூடிய 5 ராசிகள் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதோட அட்சய திருதியை எப்போ வருது, அட்சய திருதியினுடைய சிறப்பு என்ன, அட்சய திருதியில் தங்கம் வாங்க முடியாதவங்க தங்கத்துக்கு இணையாக என்ன வாங்கினா இதற்கு இணையான பலனை பெற முடியும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த அட்சய திருதி நாளில் பல அற்புதமான யோகங்கள் உருவாகுது. அதில் முதல்ல பார்க்கக்கூடியது கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய சூப்பரான ஒரு யோகம். அது என்னங்க கஜகேசரி யோகம்னா, மேச ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இணைவது சுக்கராதித்ய யோகம் உண்டாகுதுங்க. இந்த யோகத்தை கஜகேசரி யோகம்னு சொல்கிறோம். அதோட சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியில் இருக்கிறனால ராஜயோகம் உண்டாகுது. மீனத்தில் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இணைவது தனசக்தி யோகத்தை உருவாக்குதுங்க. இதை இன்று நாள் முழுசுமே ரவி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த அட்சய திருதியில் இந்த யோகங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தங்கம் வாங்கினா செல்வ செழிப்பும் அதிகமாகும். இந்த அதிர்ஷ்டமான யோகத்தினால் 5 ராசிக்காரனுடைய வாழ்வில் பெரிய முன்னேற்றம், பெரிய மாற்றம், ஒரு பொருளாதார வளர்ச்சியை மகாலட்சுமி தேவியினுடைய அருளால் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய அந்த 5 ராசிகள் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அட்சய திருதி அப்படின்னாவே அந்த நாளில் கொஞ்சமாவது தங்கத்தை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்தால் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கையே இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சிரமப்படுறாங்க. இந்த வருஷம் அட்சய திருதியை திதி மே மாதம் 10ஆம் தேதி காலையில் அதிகாலையில் 4:17 ஆரம்பித்து அடுத்த நாள் 11ஆம் தேதி 2:50 வரைக்கும் நடக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய 5 ராசிகளில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசி. இந்த அட்சய திருதியை நாளில் பல ராஜயோகங்கள் உண்டாகுது. அதோட இந்த ரிஷபராசினருக்கு அனைத்துமே சாதகமான பலன்களை இந்த அட்சய திருதியை நாளிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. செய்கிற தொழில் அல்லது ஆரம்பிக்கிற தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள், ஆர்டர்கள் கிடைக்கும். திடீர் பண வரவு கிடைக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பணப்பற்றாக்குறையில் நினச்சி ஆரம்பிக்க முடியாத இருந்த தொழில் அல்லது ஆரம்பித்து நடத்த முடியாமல் இருந்த தொழில் எல்லாமே இனிமேல் சூப்பராக புதுசாக ஒரு பண முதலீடு செஞ்சு அற்புதமாக அதை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நடக்க ஆரம்பிக்குங்க. பழைய முதலீடுகளில் லாபம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அல்லது பழைய தொழிலில் லாபம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை இந்த அட்சய திருதியை கொடுக்குதுங்க. தொழில் வளர்ச்சியில் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். ஒரு அற்புதமான ஒரு பிரைட்டான ஒரு ரூட் உங்களுக்கு இந்த அட்சய திருதியிலிருந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள், அஷ்டம சனியிலிருந்து என்னடா பண்ணுறது, எப்படி முன்னேறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த அட்சய திருதியை ஒரு சாதகமான காலமாக இந்த அட்சய திருதியிலேருந்து மாறுங்க. பொருள் வசதி அதிகமாகும். ஆடம்பரத்தினால் உங்களுக்கு அற்புதமான மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினருடைய விருப்பங்களை உங்கள் கையில் இருக்கிற பணத்தை வச்சு ஈஸியாக நிறைவேற்ற முடியும். குழந்தைங்க கேட்டதை வாங்கி தர முடியும். இத்தனை நாளாக வம்பு வழக்கு பிரச்சனைன்னு சொல்லி சிக்கி தவிச்சவங்க அதெல்லாம் எப்படி க்ளோஸ் பண்ணுறது ஏன் முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல விடிவு காலம் இந்த அட்சய திருதியிலேருந்து கிடைக்கும். கடினமாக உழைச்சிங்கன்னா பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். அதே போல் எக்ஸாம் எழுதிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வந்து தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சி பெரிய வெற்றியை கொடுக்குங்க இந்த அட்சய திருதியிலிருந்து. அடுத்ததாக கடகராசி நண்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த கஜகேசரி யோகத்தால் பயன்பெறக்கூடிய ராசியில் கடகராசியும் ஒன்றுங்க. இந்த அட்சய திருதியை உங்களுக்கு ஒரு மங்களகரமான யோகத்தை கொடுக்குது. பல நல்ல வழிகள், நல்ல ஆசீர்வாதத்தை அந்த அட்சய திருதியை கொடுக்குது. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழில் வருமானம் டபுள் மடங்கு டெவலப் ஆகும், வருமானம் இரட்டிப்பாகும். தொழிலில் வியாபாரத்தில் திடீர் திடீர்னு எதிர்பாராத வளர்ச்சி, எதிர்பாராத பணம், பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த அட்சய திருதியை உங்களுக்கு மாற்ற போகுதுங்க. என்னதான் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கு வருமானம், தொழிலில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. புதுசாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது அற்புதமான காலம். உங்களுடைய ஆலோசகரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அந்த தொழில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை உருவாக்குறதுனால கடகராசி நண்பர்கள் இந்த அட்சய திருதியை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களுக்கு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த அட்சய திருதியை செல்வ செழிப்பையும் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அதிர்ஷ்டத்தையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழிலில், அதாவது பல வழியில் வந்து பணம் வந்து உங்கள் கையை நிரப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வருமானம் சூப்பராக வரக்கூடிய காலமாக இருக்குது. சமுதாயத்தில் உங்கள் குடும்பத்தில் அந்தஸ்து கௌரவம் அதிகமாகும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். நினச்ச இடத்துக்கு பணி மாற்றம் நீங்கள் வாங்கிக்கலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், சமுதாயத்தில் நல்ல மரியாதையை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த அட்சய திருதி உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. இந்த அட்சய திருதியிலிருந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. குடும்பத்தோடு நீங்கள் ஆன்மீக சுற்றுலா போகிறது, இன்ப சுற்றுலா போகிறதுன்னு சொல்லிட்டு சூப்பராக லைஃப் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த அட்சய திருதியை மிகப்பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவாங்க. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இன்னும் அது முடிஞ்சுதா இப்போ தான் ஆரம்பிச்சுக்குதானே தெரியல, அந்தளவுக்கு இன்னுமே அந்த கஷ்டம் போகலை, கஷ்டம் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் இந்த கஜகேசரி யோகம் கொண்ட இந்த அட்சய திருதியை தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸிங்னு சொல்லலாம், ஒரு நல்வாழ்த்து, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகுது அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய கையில் எப்பவுமே பண இருப்பு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். உங்கள் பேங்க் பேலன்ஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. அதுக்கு இந்த அட்சய திருதியை ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு டபுள் மடங்காகும். உங்கள் ஆஃபீஸில் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை கிடைக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் உயர் அதிகாரிகள் மட்டும் இல்லாத கூட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. உங்கள் தொழிலில் எங்கெங்கிருந்தோ இருந்து நல்ல நல்ல ஆர்டர்கள் வரும், நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் வரும். இந்த கம்பெனிக்காரன் நமக்கு வந்து ஒரு ஆர்டர் தருவானா, இல்லை அந்த கம்பெனியில் நம்மளுக்கெல்லாம் வேலை கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருந்த நண்பர்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்றைக்குமே வந்து டாப்பு தான். உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான மதிப்பு எங்கே போனாலும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த அத்தனை உதவிகளும் அத்தனை வேலையும் உங்களுக்கு அட்சய திருதியில் கிடைக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை, சமுதாயத்தில் இருந்த மதிப்பு மரியாதை, இத்தனை நாளாக இழந்த பணம், பொருள், மானம், மரியாதை அத்தனையுமே இந்த அட்சய திருதியிலிருந்து கஜகேசரி யோகம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரும் அப்படின்னால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனுசு ராசி நண்பர்கள், நீங்கள் இந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திர நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பு ஒரு பொற்காலம், ஒரு பொன்னான வாய்ப்பு. அப்படிங்கிறனால எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன வாய்ப்பு கூட நாளைக்கு பல லட்சங்களை இல்லை பல கோடிகளை சம்பாதித்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு வாய்ப்பையும் உங்களுடைய வாழ்க்கைக்கான திருப்பு முனையாக கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த 5 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சி மற்றும் மிகப்பெரிய பொற்காலத்தை பெறப்போகிறார்கள் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ தங்கம் வாங்கினா நல்லதுன்னு சொல்கிற இந்த காலத்தில், இந்த நேரத்தில் தங்கம் வாங்க முடியாதவங்க அதுக்கு இணையான பலனை பெறணும், அதுக்கு இணையான ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த பொருள்னு பார்த்தா, இப்போ தான் வந்து நாம் நவீன காலமாகி போச்சு, எல்லாமே வந்து தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும்னு சொல்லிட்டு நாம் இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து அப்படியெல்லாம் இல்லை. அன்றைக்கி தானியங்கள் தான் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த அட்சய திருதி அப்படிங்கிறதே வந்து வளர்க அப்படின்னு பொருள், அதாவது வளருங்கிறது பொருள். இந்த நாளில் நீங்கள் எதை பண்ணிங்கனாலுமே மென்மேலும் வளரும் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கக்கூடிய பொருள் தங்கமாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. அதற்கு இணையான ஒரு பொருளை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும். அந்த ஆசீர்வாதம், அந்த அருள், மகாலட்சுமியினுடைய அருள் இதன் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. சாதாரண ஒரு மனிதன் எட்ட முடியாத உயரமாகவும் வாங்க முடியாத பொருளாகவும் வாங்கிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்க வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்தில் என்ன இருந்தால் அது மகாலட்சுமியினுடைய யோகமாக பார்க்கப்படும்னு பார்த்தா, நம்ம பொதுவாக நம்ம வீட்டு சமையலுக்கு வாங்கக்கூடிய மஞ்சள், உப்பு, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடிய கீரை, காய்கறிகள், அதோட செல்வ செழிப்பினுடைய அடையாளமாக சின்னங்களாக பார்க்கக்கூடிய தானியங்கள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அரிசி பருப்பு, இந்த பார்லி, வீட்டில் தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய மண் குடம், பெருமாளுக்கு உகந்த சங்கு, வீட்டில் வந்து நம்ம செல்வ செழிப்புக்காக வாங்கி வைக்கக்கூடிய மகாலட்சுமி யந்திரம், ஸ்ரீ சக்கர யந்திரம், அதாவது ஸ்ரீ யந்திரம், விளக்குக்கு ஊற்றக்கூடிய நெய், இது எல்லாமே வந்து தங்கத்துக்கு மாறாக தங்கத்துக்கு இணையாக நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கும்போது அதிர்ஷ்டம் பெருகும். நீங்கள் நினச்ச அத்தனையுமே நடக்கிறதுக்கு இந்த பொருட்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் வாங்க முடியலையே நீங்கள் வருத்தப்படவே வேணாம். நீங்கள் கடையில் போய் உப்பு வாங்குறதா இருந்தாலும், மஞ்சள் வாங்குறதா இருந்தாலும், பருப்பு வாங்குறதா இருந்தாலும், தானியங்கள் வாங்குறதுமே ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதைத்தான் நம்ம முன்னோர்கள் வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்லாம் வாங்கலை. இதைத்தான் வாங்கி பெரிய ஆளாக மாறிக்கிறாங்க. பெரிய அறிவுள்ளவர்களாகவும் பெரிய தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் இருந்திருக்கிறாங்கன்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நண்பர்கள், மனதை தளர விடாமல் இதை நீங்கள் வாங்கி இந்த அட்சய திருதியை உங்களுக்கு சாதகமாகவும் மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக நீங்களும் பெற்று வாழ்வில் மிகப்பெரிய அளவில் பல வெற்றிகளையும் நீங்களும் குவிக்க வேணும்னு சொல்லிட்டு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது தகவல் தான். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.